அதன் பின்பு நிதி நெருக்கடி காரணமாக அப்படியே கைவிட்டாங்க இது தொடர்ந்து யாராலும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கு இதற்கு மேலும் ஒரு நாலரை கோடி ரூபாய் தேவைப்படும் அப்படின்னு அதிகாரிகள் ஆய்வு சொன்னாங்க முதலமைச்சர்கள் என்ன ஆச்சு உடனே பெண்ணும் பாரு அதை உடனே அந்த பணிகளை எல்லாம் மாற வைக்க வேண்டும் சொல்லி இமீடியட்டாக மூன்றரை கோடி ரூபாய் வந்து முதலமைச்சர்கள் ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஒரு கோடிக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க எல்லாம் அவங்களுடைய பங்கை தரம் சொல்லி இருக்கிறாங்க ஒரு கோடி ரூபாய்க்கு விரைவில் அந்த பணிகள் துவங்கின்றது வருகின்ற டிசம்பர் மாதத்துக்குள்ள அந்த பணிகள்லாம் துவங்கப்பட்டு முடி முடிக்க வைக்கப்பட்டு விளையாட்டு வீரர்கள் பயன்படுத்துகிற அளவில் இந்த இண்டோர் மல்டி பர்பஸ் ஹால் கண்டிப்பாக விளையாட்டு வீரர்களுக்கு நிச்சயமாக உபயோகமாக நம்புகின்றோம் இதுல வந்து ஷக்கில் கோர்ட் வரப்போது அப்படி வந்து இன்டோர் கபடி கோர்ட் வரப்போது பாக்ஸிங் வரப்போது இப்படி கேலரி அமைய போது இப்படி பல்வேறு வசதிகளோடு நவீன மயமாக்கப்பட்டு இந்த புதுக்கோட்டை மல்டி பர்பஸ் ஸ்போர்ட்ஸ் ஹால் வந்து வருகின்ற டிசம்பர் மாதத்துல பணிகள் முடிக்கப்பட்டு போங்க நிதி ஆய்வு கூட்டத்துக்கு போயிருக்காரு முதலமைச்சர் நிதி உரிமையை கேட்கறதுக்காக நிதி ஆய்வு கூட்டத்துக்கு போயிருக்கிறாரு

யாருக்கும் அடி பண்ணிணும்னு தேவையில்ல பயப்படவும் அவசியமும் கிடையாது எதா இருந்தாலும் சட்டபூர்வமா சந்திப்போம்